Puthiya Boomi நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேயே என்னங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்ல போறீங்களா? இல்லை நண்பர்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நாங்கள் சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தப்பு கிடையாது. இந்த வீடியோ பாருங்க,
இந்த கல்லூரியில் பல மாணவ மாணவியர்கள் மிகச்சிறந்த முறையிலே இவரால் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
பார்த்துட்டீங்களா? இந்த காட்சியை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பின்னாடி தேவைப்படும். இப்போ பாருங்க, கண்டனம், கடுமையான கண்டனம். யாருக்கு? யாருக்கோ யாருக்கா இருந்தா ஆக மொத்தம் கடுமையான கண்டனம். யாரோ ஒரு சிலருக்கு வேண்டுமானால், நோட் this point நண்பர்களே, மக்களே, யாரோ ஒரு சிலருக்கு யாரோ ஒரு சிலருக்கு வேண்டுமானால் அம்பேத்கர் பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம். சுதந்திர காற்றை சுவாசிக்கும் இந்திய மக்கள் அனைவருக்கும் அவர்கள் உயரத்தில் வைத்து போற்றும் ஒப்பற்ற அரசியல் மற்றும் அறிவுலக ஆளுமை அவர். அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர். அவர் பெயரை உள்ளமும் உதடும் மகிழ உச்சரித்துக் கொண்டே இருப்போம். எங்கள் கொள்கை தலைவரை அவமதிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அண்ணலை அவமதித்த ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சரை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். சாதாரணமாக கிடையாதுங்க, தமிழக வெற்றி கழக தலைவர் கண்டிச்ச வன்மையான கண்டிப்பு அது. வன்மையாக கண்டிக்கிறாரு.
கண்டிச்சுக்க. இப்ப யார் உன்னை கேட்டா?
ம் ம் இருக்கட்டும். இப்போ வன்மையாக கண்டிக்கிறேன், ஓகே. ஆனால் பாருங்க, இந்த மகாநடிகன் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் ரமேஷ் கண்ணா சொல்லுவார், இப்போதான் சரவணன் சாரை பார்த்து பேசிட்டு வரேன், அவர் கூட அடுத்த படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு செக் கொடுத்துருக்காரு, பிளாங்க் செக் அப்படின்ட்டு. அந்த பிளாங்க் செக்கை வாங்கி செக்யூரிட்டி சொல்லுவார், உண்மையிலேயே இது பிளாங்க் செக்கு தான், பேரையும் போடலை, அமௌண்ட்டையும் எழுதலை, சைனும் பண்ணலை, உண்மையிலேயே இது பிளாங்க் செக் தான் வருது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அரசியலுக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சாச்சு, தலைவர் என்ற இடத்துக்கு வந்தாச்சு. டூ ஜீரோ டுவெண்ட்டி சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, பெரும்பான்மையாக இடத்தை தமிழ்நாட்டில் பிடிச்சி சிஎம் சீட்ல உட்கார போறோம். அப்படி இருக்கும்போது வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொல்லும் போது ஏன் அந்த இடத்துல பேர் ஏங்க யாரையுமே இல்லைங்க? யாரோ ஒரு சிலருக்கு யாரோ ஒரு சிலருக்கு வேண்டுமானால் அம்பேத்கர் பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம்னு சொல்வதற்கு பதிலாக போட வேண்டியதானே பேரு, மோடி அவர்கள் கட்சி பேரை போட வேண்டியதானே. இப்போ ஒன்றிய உள்துறை அமைச்சர்னு இருக்கு, ஏன் ஒன்றிய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்களுக்கு வன்மையாக கண்டனம் தெரிவிக்கிறேன்னு சொன்னா என்ன ஆயிட போகுதுங்க? டிவிகே கட்சியோட, ட்விட்டர் வெற்றி கழகத்தோட, ட்விட்டர் சாரி தங்க ஸ்லிப் ஆச்சு, தமிழக வெற்றி கழகத்தோட, தமிழக வெற்றி கழக கட்சியோட கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட அம்பேத்கர் அவர்களை குறித்து இழிவுபடுத்திட்டீங்களே இப்படின்ட்டு கண்டனம் தெரிவிப்பதற்கே பாருங்க, கண்டனம் தெரிவிக்கலாமா வேண்டாமா, தெரிவிச்சா ஏதாவது பிரச்சனை ஆகுமாட்டு யோசிச்சு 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 எல்லாரும் பாருங்க மீடியால கேட்டிருக்காங்க, என்னங்க உங்க கட்சியோட கொள்கை தலைவர்னு சொல்றீங்களேங்க, ஆனா பாருங்க நீங்க இதுக்கு கண்டனம் தெரிவிக்கவே இல்லைன்ட்டு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் கூட வந்ததற்கு பிறகுதான் பாருங்க ஒரு வழியா தெரிவிப்போம். ஆனா பாருங்க பேரெல்லாம் போடாதீங்கப்பா, ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, சும்மா பாருங்க யாரோ ஒருவர்னு போட்டு விடுங்கன்ட்டு போட்டு விட்டுருக்காங்க பாருங்க. ஏன் அவ்வளவு தாமதங்க?
எத்தனை வாட்டி சொல்றாங்க பேசிட்டு இருக்கும்போது நிறுத்தாதீங்கன்னு சொல்லி. எதுங்க கட்சியோட ஓனர் கிட்ட இருந்து உத்தரவு வந்துருக்கணுமா? எந்த கட்சியோட ஓனரு? ஏ ஏ என்னங்க அது? டிவிகே கட்சியோட ஓனர் விஜய் சார் தாங்க இல்லையா? அப்புறம் யாரு? எல்லாருக்குமே தெரியும். அது விஜய் கூட தெரியுமா? எங்களுக்கு தெரியாதுங்களே. யாருங்க?
Parti parti particularly B J P.
சரி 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 சரி, ஏன் கம்பெனி சீக்கிரட்லாம் வெளியே போட்டு உடச்சுன்னுக்குறீங்க? இருக்கட்டும், ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை போயிருக்குது. அதனால தான் பாருங்க வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் அடிக்கிற மாதிரி அடிப்போம். நீங்களும் பாருங்க வலிக்கிற மாதிரி கத்துற மாதிரி கத்துங்க. எப்படிங்க? என்னங்க தெரியும் விஜய்க்கு? ஆ? விஜய் அவர்களுக்கு என்ன தெரியும்? எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறாரு. அம்பேத்கர் அவர்களை குறித்து யார் இழிவுபடுத்தினா, என்ன பேசுனாங்கன்னு தெரியாததுக்கு முன்னாடியே இதை போல கண்டனம் தெரிவிச்சா எப்படிங்க?
திரு விஜய் அவர்களும் இந்த ட்வீட்டை போய் படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாருங்கிற கருத்து கருத்தையும் முழுமையாக பார்த்துட்டு திரு விஜய் அவர்கள் தன் கண்டனத்தை பதிவு பண்ணணும். பார்க்காம பதிவு பண்ணுறது
சீக்கிரட்டை மெயின்டைன் பண்றாங்களாமா? ரெண்டு கட்சிக்கு இடையில் இருக்கும் அந்த ரகசியமான ஒப்பந்தம் யாருக்கும் பப்ளிசிட்டி ஆகக்கூடாதுன்ட்டு சீக்கிரட்டை மெயின்டைன் பண்றாங்களாமா? நீங்க பேர்லாம் போடாதீங்க, பேர்லாம் கூட போடாம சும்மா மொட்டையா பாருங்க, ஒன்றிய உள்துறை அமைச்சர்னு போட்டு கடுமையான கண்டனம்னு சொல்லுங்க. நீங்க தெரிவிச்ச அந்த கடுமையான கண்டனத்தின் மூலமாக எங்க மனசு பாதிக்கப்பட்டதை போல நாங்க உங்களை திருப்பி விமர்சனம் பண்றோம்.
முழுமையாக எதையும் தெரிஞ்சுக்காம பேசுகிறதா நான் கருதுறேன். அவர் முழுமையாக எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசினாருன்னா அவருக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
திராவிட மாடல்னு ஓப்பனா சொல்லணும். நாங்க எழுதி கொடுத்த அந்த ஸ்கிரிப்டை பாருங்க, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கின்னு பார்க்காமயே திராவிட மாடல்னு பக்காவா பேரோட சொல்லணும். இதே பாருங்க, எந்த இடத்துலையும் மோடி அவர்கள் பெயரையோ மோடி அவர்கள் கட்சி பெயரையோ எந்த இடத்துலையுமே சொல்லக்கூடாது. அதே மாதிரி அதிமுக பேரையோ அல்லது எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேரையோ சொல்லக்கூடாது. ஏனென்றால் இதற்கு முன்பாக ஓப்பனா தேவையில்லாம எங்க கட்சியோட மாநில தலைவர் தற்குறி மலை பழனிசாமி அவர்கள் கூட மோதி கட்சி கூட்டணியை உடச்சிட்டாருங்க. இப்ப பாருங்க, ஒட்ட வைக்கிறதுக்கு போராடல, ஒட்டின்னு தான் இருக்குது. ஓப்பனா ஒட்டிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது இருக்கட்டும். இருந்தாலும் பாருங்க, அதிமுக கட்சி பேர்லாம் நீங்க சொல்லக்கூடாது.
மக்கள் விரோத ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க.
Script work, pure script work, hundred percent full and full பாருங்க எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு. என்னங்க மறுபடியும் பிரேக்கா? இதுக்கு தான் விஜய் அவர்கள் மாநாடு இடத்துல சொன்னாரா என்னான்ட்டு?
அப்புறம் என்ன இந்த ஏ டீம் பி டீம் இப்படிலாம் பொய் பிரச்சாரம் பண்ணி இந்த படையை வீழ்த்திடலாம்னு மட்டும் கனவுல கூட நினைச்சு பாத்துறாதீங்க.
அப்படிங்களா? அப்ப இதெல்லாம் ஸ்கிரிப்ட் ஒர்க்கு கிடையாது. எல்லாமே பாருங்க மக்களுக்காக நம்ம அடி ஆழ் மனசுக்குள்ள இருந்து வருகின்ற வந்து விழுற பஞ்சு இல்லைங்களா? அப்போ எதுக்காக அங்க எழுதி கொடுக்கலன்னு சொல்லும்போது பேஜை புரட்டணும்? First impression is the best impression சொல்லுவாங்க இல்லைங்களா? முதல் முதல்ல பாருங்க மேடையில் ஏறுறாரு. அப்படி மேடை ஏறி பேசும்போது அட எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் தான் நம்ம படிக்க போறோம், இல்லைன்னு சொல்ல. ஆனா மனப்பாடம் பண்ணதை மனசுக்குள்ள இருந்தாலும் ஒப்பிக்கிற மாதிரி பண்ணணும் இல்லைங்களா? அங்க பாருங்க, பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா முதல் மேடையிலேயே ஓப்பனா எவ்வளவு நேரம் பாருங்க பேசுறதை நிறுத்தி வச்சுட்டு ஸ்கிரிப்டை புரட்டிட்டு இருக்காரு. இப்படி இப்படி பேசணும், இதை இதை தான் பேசணும், இதை மட்டும்தான் பேசணும், நாங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான் பாருங்க எங்களுக்கே நீங்க கண்டனம் தெரிவிக்கணும், அதை மீறி எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பக்கா ஸ்கிரிப்ட் ஒர்க்குங்க. அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு எது எத்தனை நாள் இதே மாதிரி பேசி ஊரை ஏமாத்துவீங்களா? நாங்கள் எங்கங்க ஏமாத்துறோம்? இப்போ நண்பன் படத்தோட கிளிப்பிங்கை ஃபர்ஸ்ட் போட்டோம் இல்லைங்களா?
நாளை உலகில் எந்த மூலைக்கு சென்றாலும் இவரை போலவே கற்பழிப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொள்வோம்.
அந்த படத்துக்குள்ள வருகின்ற அந்த கேரக்டர் மக்கப் பண்றவது புத்தகத்துல என்ன எழுதியிருக்கோ அந்த எழுத்துக்களோட அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் கூட அவர் கிடையாது, தேவையே இல்லை. சும்மா அப்படியே அந்த புத்தகத்தில் இருக்கிற லெட்டர்ஸ் அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மக்கப் கேரக்டர். யாரோ ஒரு ஹீரோ நடிச்ச படத்துல வருகின்ற மக்கப் கேரக்டர் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து போனா கூட பரவாயில்ல. ஆனா பாருங்க, விஜய் அவர்கள் ஹீரோவா நடிச்ச அந்த படத்தோட மக்கப் கேரக்டர் நம்ம ஹீரோ விஜய் அவர்களுக்கே ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்காருன்னா பாத்துக்கோங்களேன்.
எப்படி?
எப்படியா எங்க கட்சியோட கொள்கை தலைவர்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த கொள்கை தலைவரை குறித்து பார்த்து படிக்கிறாருங்க. பார்த்து படிக்கும் போது அவர் என்ன படிச்சாருன்னு மட்டும் நீங்களே பார்த்துக்கோங்க.
இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க,
சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
மர்க்கா மர்க்கா சொல்லுங்க.
சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
சூப்பர், செம்ம. கட்சியோட கொள்கை தலைவரை ஏற்றுக்கொண்டவரோட கொள்கை செம்ம.
சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர். சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
சாதிய ஒடுக்குமுறையை எதிர்த்து போராடிய தலைவர் அப்படின்னு வருவதற்கு பதிலாக வர வேண்டிய இடத்துல பாருங்க மாத்தி என்னன்னு போட்டிருக்காங்க,
சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
சாதிய ஒடுக்குமுறையை. எப்படிங்க சாதிய ஒடுக்குமுறையை நிலைநிறுத்த போராடிய தலைவரையே இவங்க கட்சியோட கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு இருக்காங்களாம்.
சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர். அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
அப்ப இதுல இருந்து ரெண்டு விஷயம் தெரியுது இல்லைங்களா? சாதிய ஒடுக்குமுறையை நிலைநிறுத்துவதற்கும் சாதிய ஒடுக்குமுறையை எதிர்த்து பேசியதற்கும் வித்தியாசம் தெரியாம ஸ்கிரிப்ட் ஒருத்தர் எழுதி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா அதோட அர்த்தம் என்னன்னு தெரியாமையே பாருங்க அப்படியே படிச்சு மாநாடு மேடையில படிச்சிருக்காரு. யாரோ ஒருத்தர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும் போது அந்த ஸ்கிரிப்டை மேடையில வந்து தான் புரட்டியே பார்க்கறான்றது நல்லா தெரியுது இல்லைங்களா அங்கேயே. ரெண்டாவது தெரிஞ்சுக்க வேண்டியது, சாதிய ஒடுக்குமுறை ஊருக்குள்ள இருந்துனே இருக்கணும். அந்த சாதிய ஒடுக்குமுறையை யார் நிலை நிறுத்துறாங்களோ, நிலை நிறுத்தி வச்சிருக்காங்களோ அந்த தலைவரை பாருங்க இவங்க எங்கேயோ பார்த்துருக்குறாங்க.
அந்த தலைவர் தான் பாருங்க இவங்க கட்சியோட கொள்கை தலைவராக யார் சொல்லியோ ஏத்துனுக்குறாங்க. எக்ஸாம் எழுதுற ஸ்டூடெண்ட், அது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டோ காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ யாராக இருந்தாலும் எக்ஸாம் எழுதுவாங்க இல்லைங்களா? அப்படி எக்ஸாம் எழுத போவதற்கு முன்பாக பாருங்க, அவங்க படிச்ச பாடங்களை ஒரு வாட்டி படிச்சு பார்த்துப்பாங்க. கட்சி ஆரம்பிச்சு முதல் முதல்ல ஏறுற மாநாடு மேடை, அந்த மாநாடு மேடையில் கொடுக்குற ஸ்பீச்சோட ஸ்கிரிப்ட், அட நம்ம ஜி கட்சியை சேர்ந்தவங்க எழுதி கொடுக்கலங்க, நீங்க தான் பாருங்க போய் பேசினுக்கிறீங்க, நம்ம டிவிகே கட்சியோட குழு தான் பாருங்க இந்த ஸ்கிரிப்ட் எழுதுனாங்கன்னு கூட வச்சுக்கலாம் கூட. ஆனா பாருங்க அதுல என்ன இருக்குன்ட்டு மாநாடு மேடைக்கு வருவதற்கு முன்பாக ஜஸ்ட் புரட்டி பார்த்துருக்க மாட்டாரா? பார்க்கவே இல்லை, அவர் படிக்கவே இல்லை, அவங்க எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்குன்ற ஒரு அர்த்தம் கூட அவருக்கு தெரியவே இல்லை என்பதற்கு உதாரணம் தான் மேஜர் உதாரணம் இந்த உதாரணம்.
சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
அதெல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க, அதெல்லாம் ஆய்வு பண்ணணும். யாரு? ஓ, இபிஎஸ் ஆளுமை ஐயா அவர்கள் உள்ள வந்திருக்காரு போலுங்களே, வந்திருக்காரு. எங்க பார்த்தாலும் என்னையா இது, எப்ப பார்த்தாலும் அமித்ஷா அவர்களுக்கு நான் கண்டனம் தெரிவிக்கல கண்டனம் தெரிவிக்கலன்னு சொல்றீங்க. யார் சொன்னா? எங்க கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார் தெரிவிச்சிட்டார் இல்லைங்களா? அவர் தெரிவிச்சா ஒண்ணுதான், நான் தெரிவிச்சாலும் ஒண்ணுதான்.
மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பற்றி சொன்ன கருத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர் சகோதரர் டி ஜெயக்குமார் அவர்கள் நேற்றைய தினம் விளக்கமாக தெரிவித்து விட்டார். அந்த கருத்து தான் என்னுடைய கருத்து.
ஏன் ஆளுமை சார் உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களை குறித்து இதை போல பேசுறதுக்கு எந்த ஒரு கண்டனம் உங்ககிட்ட இருந்து வரலன்னு பாருங்க. பிரஸ்ல எழுப்பிய கேள்விதான் இதை போல சொன்னாரு. ஜெயக்குமார் அவர்கள் தெரிவிச்சிட்டாரு கண்டனம், நான் தெரிவிக்கணும் அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது பாருங்க, நம்ம ஏன் சிஎம் ஆகணும், நம்ம ஏன் சிஎம் ஆகணும் ஆசைப்படணும், நம்ம ஏன் எதிர்கட்சி தலைவராக இருக்கணும்? ஜெயக்குமார் அவர்களே இருந்துட்டு போலாமே. நம்ம ஏன் பாருங்க கட்சிக்கு பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கணும், ஜெயக்குமார் அவர்களே இருந்துட்டு போலாமே, தப்பு கிடையாதுங்களா. எதை குறித்து கேட்டாலும் பாருங்க அவர் தான் சொல்லிட்டாரு அவர் தான் சொல்லிட்டாருன்னு சொன்னா அப்போ நம்ம ஹெட்டு அப்படின்ற ஒரு இடத்துல ஏன் இருக்கணும்ட்டு நாங்க கேட்கலங்க, நாங்க கேட்கவே இல்லை. உங்க கட்சி ஆஃபீஸ்லயோ கண்ணாடி இருந்ததுன்னா வீட்டில் வீட்டில் பெரிய பெரிய கண்ணாடிக்கு முன்னாடி நின்று கேட்டு நீங்களே கேட்டுக்கோங்கன்றோம். இந்த இடத்துல யாருக்கா சந்தேகம் வரலாம், என்னங்க ட்ராக் மாறிட்டீங்க, விஜய் அவர்களை குறித்து பேசிட்டேவும் டக்குன்னு ஆளுமை ஐயா அவர்களை உள்ள எடுத்துட்டு வந்தீங்கன்ட்டு. ட்ராக் எல்லாம் மாறலங்க, ரெண்டு பேருமே ஒண்ணுதான். இவரும் அவரும் ஒண்ணு. அறியாதவங்க வாயில பிரச்சனை பண்ற ஜிஎஸ்டி கிரீம் பண்ணு எந்த வகையிலனா எல்லா வகையில. அதிலும் மிக முக்கியமாக பாருங்க, ஸ்கிரிப்ட் என்ன எழுதி கொடுத்துருக்காங்களோ அதோட அர்த்தம் என்னன்னு தெரியாம பொது வழியில படிக்கிறதுல முதல் வகை திராவிடத்தை. ஐயோ நீங்க திராவிடத்தை குறித்தெல்லாம் என்கிட்ட கேட்டா நாங்க எப்படிங்க பதில் சொல்லுவோம்? அதெல்லாம் பாருங்க, ஆராய்ச்சி பண்ணணும், ஆய்வு பண்ணணும். பெரிய பெரிய அறிஞர்கள் கிட்டவும் ஆய்வாளர்கள் கிட்டவும் நீங்க கேட்டீங்கன்னா அதெல்லாம் புராணத்தை படிச்சுட்டு சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு எப்படிங்க தெரியும் திராவிடத்தை குறித்து?
தமிழ்நாட்டுல ஆரியமும் இல்ல, திராவிடமும் இல்ல, சுதந்திர போராட்ட வீரர்களை எல்லாம் சாதிய தலைவர்களா அடையாளப்படுத்துறாங்க அப்படின்ட்டு.
அதாவது இதெல்லாம் புராணம் படிக்கணும், இதெல்லாம் புராணம் படிக்கணும். நான் அந்த அளவுக்கு படிச்சவன் இல்லை. ஏன்னா இந்த கதையெல்லாம் படிச்சு சொல்லணும்ல, இதெல்லாம் பெரிய ஒரு ஆய்வு பண்ணணும். இந்த ஆய்வுல பண்ணா தான் இது உண்மையா பொய்யான்னு தெரியும்.
நம்ம ஆளுமை ஐயா அவர்களுக்கு அதிமுக என்கின்ற கட்சியோட ஃபுல் ஃபார்ம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு தெரியுமா?
என்ன பாருங்க, கட்சியோட பேருக்குள்ளவே இருக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ட்டு. அந்த கட்சிக்குள்ள இருக்கிற பேரை குறித்தே என்ன அர்த்தம்னு கேட்கும்போது அட ரெண்டு வழியில ஏதாவது ஒரு அர்த்தம் சொல்லிட்டு போய்க்கலாம். ஆனா பாருங்க, புராணத்தை படிச்சு ஆய்வு பண்ணணும் அப்படின்றாரு.
இதெல்லாம் புராணம் படிக்கணும், இதெல்லாம் புராணம் படிக்கணும்.
சேம் ஜெராக்ஸ் பேசும்போதும் பாருங்க, என்ன பேசுறோம்னு தெரியாமையே பேசுறது, படிக்கும் போதும் மேடையில படிக்கும் போதும் என்ன படிக்கிறோன்ட்டு தெரியாமையே படிக்கிறது.
அடிமைகளின் சூரியன் என போற்றப்பட்டு அபிராகம் அபிராகம் அபிரா ஆபிரகாம் லிங்கன் புத்தகங்களை படித்தே உயர்ந்தார்.
அதே வரிசையில் தான் நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் இன்டர்வியூ கொடுத்துக்கும் போது கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொன்னார் பாருங்க. நல்லா தான் பேசியிருந்தாருங்க, மனுஷன் நல்லா தான் பேசியிருந்தாரு. டக்குன்னு பாருங்க, என்ன பர்சனாலிட்டி டிசார்டர் அவருக்கு வந்ததுன்னு தெரியல, இப்படி மாயிட்டாருங்க.
ஆயிரம் ரூபாயே ஒரு கோடி பேருக்கு கொடுக்கறது சவாலா இருக்குன்னா நீங்க மூவாயிரம் ரூபாய் நாடு முழுக்க கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, அதெல்லாம் சாத்தியம்?
என்னங்க பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி எவ்வளவு மானியம் கொடுக்குறீங்க, அதனால அந்த தொழிலதிபர் ஒருவர் தான் பயனடைய முடியுது. ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். அவர் இன்னும் ஏழையாகவே இருக்க வேணுமா? இந்த நாட்டில் ஏழைகளை கை தூக்கி விட வேண்டும். ஏழை என்ற சொல் இல்லை என்ற நிலை உருவாக்கத்தான் ஒரு அரசினுடைய கடமை. அதை எந்த அரசு செய்யுதோ அதுதான் உண்மையான அரசு.
ரொக்கமா பணம் கொடுக்குற கல்ச்சர் சரியா? மீன் கொடுக்கணுமா மீன் பிடிக்க கத்துக்கணுமா?
அதாவது ரொக்கமா பணம் கொடுக்கறது கிடையாது, எல்லாமே பேங்க் மூலியமா அனுப்பலாம், வங்கிகள் மூலமாக அனுப்பலாம். எல்லாமே பேங்க் மூலியமா அனுப்பலாம், வங்கிகள் மூலமாக அனுப்பலாம்.
போட்டி ரெண்டு பேருக்குள்ள அர்த்தம் என்னன்னு தெரியாமையே பாருங்க எழுதி கொடுத்தது அப்படியே பொது வெளியில மேடையில ஒப்பிக்கிறதுல பாருங்க, ரெண்டு பேருக்கும் நீயா நானா நீயா நானான்ட்டு போட்டி. ஃபர்ஸ்ட் பிரைஸ் யார் எழுதி கொடுத்ததை படிச்சு நாங்க வாங்குறோன்றதுல ஒரு பெரிய போட்டி நடந்துக்குதுங்க. அந்த ஒற்றுமை வரிசையில் தான் பாருங்க, நாங்க அடிக்கிற மாதிரியே அடிப்போம், நீங்க வலிக்கிற மாதிரியே நடிக்கணும், நாங்க கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி தெரிவிப்போம், நீங்களும் பாருங்க அதை கண்டனம்னு நம்பணும்.
சகோதரர் டி ஜெயக்குமார் அவர்கள் நேற்றைய தினம் விளக்கமாக தெரிவித்து விட்டார். அந்த கருத்து தான் என்னுடைய கருத்து.
நம்பலாம், நம்புவோம், தப்பு கிடையாது. இப்போ இந்த டெக்னாலஜிலாம் வளர்ந்ததற்கு பிறகு ஃபோட்டோஷாப் ஒர்க் பண்ணி ஏஐ டெக்னாலஜி மூலமாக பெரியார் அவர்கள் விஜய் அவர்களை கையை பிடிச்சி கூட்டிட்டு போற மாதிரி நம்ம வேணா பாருங்க டெக்னாலஜி மூலமாக உருவாக்கலாம். ஆனால் பெரியார் அவர்கள் உண்மையிலேயே விஜய் அவர்கள் கையை பிடிச்சி கூட்டிட்டு போனாரா? அதே டெக்னாலஜி துணையோட அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் சாசனத்தை நடிகர் விஜய்க்கு அவருடைய கையாலேயே வழங்குவதை போல இவங்க பாருங்க சிஜி இன்ஜினியர்ஸ்லாம் வச்சு கிரியேட் பண்ணிக்கலாங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்களே. பெரியார் அவர்களை நான் தலைவராக ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்றாரு. அதே இடத்துல பாருங்க அந்த மேடையில என்னன்னு சொல்றாரு
மக்கள் விரோத ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க.
சொல்றாரு இல்லைங்களா? தப்பே கிடையாது. ஆளும் கட்சியை விமர்சனம் செய்வது தப்பே கிடையாது. அந்த விமர்சனம் நியாயமாக இருக்கணும். சரி, நியாயமான விமர்சனம் விஜய் அவர்கள் பண்றாருன்னு வச்சுப்போமே. சொல்றாரு இல்லைங்களா, திராவிட மாடல் அரசு, மக்கள் விரோத ஆட்சியை திராவிட மாடல்னு சொல்லி ஊரை ஏமாத்தினுக்கிறீங்கன்னு சொல்றாரு இல்லைங்களா? இப்ப இதே மாதிரி பாருங்க, மோடி அவர்கள் கட்சி பேர் சொல்ல வேண்டியதுதான் அதே மேடையில. ஏன் சொல்லலைங்க? வடிவேல் காமெடியில வரோம் இல்லைங்களா? ஆமா, என்ன மட்டும் ரொம்ப கைக்கு கிட்ட வச்சு ஈஸியா டப்புன்னு அடிச்சிடுங்க, ஆனா பாருங்க அங்க எதையும் காட்டாதீங்க அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்களா வடிவேலு. அதே மாதிரி தான் பாருங்க, இங்க யாரை குறித்து வேணா விமர்சனம் பண்ணிக்கலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. திராவிட மாடல் அரசு, மக்கள் விரோத ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சின்னு ஊரை ஏமாத்துகிறீங்கன்னு சொல்லலாம். ஆனா பாருங்க யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனால் எங்க மோடி அவர்களை குறித்து ஒரே ஒரு விமர்சனம், ஒரே ஒரு விமர்சனம் ஓப்பனா பண்ண சொல்லுங்க.
அமித்ஷா அவர்கள் பேரையே பயன்படுத்த மாட்டாரு. நாங்க என்ன எழுதி கொடுக்குறோமோ அதான் நீங்க பதிவிடணுன்ற ஒரு ஸ்கிரிப்ட் எங்கேருந்து வந்ததோ வந்த ஸ்கிரிப்டை அப்படியே கட் பேஸ்ட் காப்பி பண்ணி போட்டிருக்காரு. மறுபடியும் கேட்பாங்க, என்னங்க எப்ப பார்த்தாலும் ஸ்கிரிப்ட் ஒர்க்கு ஸ்கிரிப்ட் ஒர்க்குன்னு சொல்லி ஊரை ஏங்க ஏமாத்துறீங்க அப்படின்ட்டு. சரிதான், ஸ்கிரிப்ட் ஒர்க் இல்லை இல்லைங்களா? இப்போ இந்த வீடியோ பாருங்க.
இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்றவரு அமித்ஷா அவர்கள் இந்தியில பேசுனது என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு, என்ன கத்துக்கிட்டாரு? அதனால் இடத்திற்கு இருக்கக்கூடிய பொறுப்புக்கும் ஒரு தகுதி இருக்கு, ஒரு பணிவு வேண்டும்.
ம் சொன்னாருங்களா உதயநிதி அவர்களுக்கு ஹிந்தி தெரியுமான்னு சொல்லிட்டு. இப்போ அமித்ஷா அவர்கள் பேசுவதை புரிந்து கொள்வதற்கு உலகத்திலே தலை சிறந்த the best Hindi பண்ணிட்டு எங்கேயாவது தேடி கண்டுபிடிச்சி ஹிந்தி கத்துந்தான் அவர் பேச ஹிந்தியை புரிஞ்சுக்கணுமா? பார்க்கும்போதே தெரியாதா அவர் என்ன சொல்றாருன்ட்டு?
अभी एक फैशन हो गया है, आम्बेडकर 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 आम्बेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता।
ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ், தேசிய மொழி, அந்த ஹிந்தியோட மகத்துவம் உங்களுக்குலாம் என்னன்னு தெரியுமான்ட்டு விஞ்ஞானம் வளர்வதற்கு முன்பாக பாருங்க ஊரை வேணா ஏமாத்தினீங்களாங்க. இப்போ பாருங்க, ஒரு செகண்ட்ல ஹிந்தி மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கிற எந்த லாங்குவேஜில் வேணா பாருங்க என்னென்ன பேசும் என்னென்ன எழுதிருக்கோன்ட்டு டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு உண்டான விஞ்ஞானம் ஒரு செகண்ட்ல வளர்ந்துருக்குங்க. அமித்ஷா அவர்கள் ஹிந்தியில என்ன பேசியிருக்காருன்ற ஒரு டிரான்ஸ்லேட்டை தமிழ்ல மட்டும் கிடையாது, எந்த லாங்குவேஜில் வேணா ஒரே செகண்ட்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துரும். அவர் பேசுற அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஹிந்தி பண்ணிட்டு வச்சு ஹிந்தி கத்துணுமா?
इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता।
சிம்பிள், அவ்வளவுதான். இதான் பேசியிருக்காரு. அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர், இது ஃபேஷனா போச்சு அம்பேத்கர் பேரை சொல்றது. இந்த நேரத்தில் அம்பேத்கர் பேரை சொன்ன அளவுக்கு பாருங்க, கடவுள் பேரை சொல்லியிருந்தா ஏழு பிறவிகள் சொர்க்கத்தை அடைந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சரி, யார் பார்த்தா கடவுள் பேரை பாருங்க, வாழ்நாள் முழுக்க சொல்லியிருந்தவர் பாருங்க ஏழு பிறவிகளுக்கு சொர்க்கம் கிடைச்சதுன்ட்டு யாரு பார்த்தா?
பிமிலிகி பிலாபி பிமிலிகி பிலாபி பிமிலிகி பிலாபி.
சரி, சொர்க்கம் கூட கடைசியா ஒருத்தன் தப்பு கிடையாது. இப்ப அம்பேத்கர் அவர்கள் பேரை சொன்ன அளவுக்கு கடவுள் பேரை சொல்லியிருந்தா ஏழு பிறவிகளுக்கு சொர்க்கத்தை அடைஞ்சிருக்கலாம்னு சொன்னார் இல்லைங்களா? அப்போ அதோட அர்த்தம் என்ன? அம்பேத்கர் பேர் வேஸ்ட். அந்த வேஸ்டான பேரை நீங்க யூஸ் பண்றீங்க. அந்த வேஸ்டான பேரை நீங்க யூஸ் பண்ற அந்த நேரத்துல தேவையான அளவுக்கு கடவுள் பேரை சொல்லியிருந்தா நீங்க ஏழு பிறவிகளுக்கு சொர்க்கத்தையாவது அடைஞ்சிருக்கலான்ற ஒரு அர்த்தம் அர்த்தமா இல்லையா? அதுதான் அதோட உண்மையான அர்த்தம். அதை போல சொல்லிட்டு மாட்டினதுக்காக தான் பாருங்க, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக ராகுல் காந்தி அவர்கள் ரெண்டு எம்பியை தள்ளி விட்டாங்கன்ட்டு வேற மாதிரி ஒரு பிரச்சனையை நாடு முழுக்க டைவர்ட் பண்ற வேலையை பார்த்துங்கிறாங்க. இதுல வேற பாருங்க, கொஞ்சம் கூட மறுபடியும் சொல்லிடுறோம், பேமா சூசோ இல்லாம அமித்ஷா அவர்கள் பேசின விஷயத்தை மறைக்கிறதுக்காக மாத்துறதுக்காக என்னென்ன விஷயத்தை எழுதுறாரு பாருங்க. பிரஸ் மீட் எல்லாம்
பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதத்தை பாருங்க. கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் அப்படியே ஓடுவாங்க. அதுல யாருடைய கால் மீது எந்த வண்டி ஏறுன்னு யாருக்கு தெரியாது. மைக்கை நீட்டினாங்கன்னா பதில். இதெல்லாம் தான் ஒரு துணை முதலமைச்சர் பத்திரிகையாளர் நடத்தக்கூடிய விதம்.
பிரஸ்ஸுக்கு மரியாதை கொடுக்கறத பத்தி இவரு பேசாரு. இவரு பேசாத பேச்சா பிரஸ்ஸை பார்த்து, அண்ணா விடுங்கண்ணே, நூறு ரூபாய் வாங்கிக்கங்கண்ணே, இருநூறு ரூபாய் வாங்கிக்கங்கண்ணே, ஐநூறு ரூபாய் வாங்கிக்கங்கண்ணே, ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கங்கண்ணே, பேரம் பேசுறதும் என்ன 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 அப்படியே குரங்கு மாதிரி எல்லாரும் வந்து தாவறீங்க, என்ன இது?
இந்த ஆம்புஷ் பண்ணி எல்லாம் எங்கிட்ட நியூஸ் வாங்கி டிஆர்பி ஏத்துறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. புரியுதா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்ன ஒரு நிமிஷம், என்ன ஆம்புஷ்? இது என்னது ஆம்புஷ்? அது என்ன மரத்து மேல குரங்கு தவற மாதிரி எல்லாம் சுத்தி சுத்தி வரீங்களா? என்னது?
நான் மரத்து மேல குரங்கு தவிர மாதிரி எல்லாம் சுத்தி சுத்தி வரீங்களா? என்னது? ஊர்ல நாய் பேய் சாராய விற்கிறவன் சொல்றதெல்லாம் கேட்பா, அதெல்லாம் பதில் சொல்லுவான் அவருங்க.
இவரு பிரஸுக்கு மரியாதை கொடுக்கறத பத்தி இன்னொருத்தருக்கு பாடம் எடுக்கிறாரு. விளங்கும். இப்போ நம்ம தற்கொலை மலை இருக்கார் இல்லைங்களா, அவரு உதயநிதி அவர்களை குறித்து பேசினார் இல்லைங்களா, ஹிந்தி தெரியுமா அவர்களுக்குன்ட்டு. ஏன் இப்ப விஜய் அவர்களை கேட்க வேண்டியதானே, ஹிந்தி தெரியுமாங்க அவருக்கு, அவர் எப்படிங்க இந்த மாதிரி ஒரு பதிவை போடலாம்னு சொல்லி. இந்த இடத்துல தான் பாருங்க அந்த ஒரே ஃபார்முலா எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்ட்டு. நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் பாருங்க கண்டனம் தெரிவிக்க மாட்டாராம், அதற்கு பதிலாக ஜெயக்குமார் தெரிவிப்பாராம். அதே மாதிரி பாருங்க தற்குறி மலை உதயநிதி அவர்களுக்கு கண்டனம் தெரிவிப்பாராம், ஹிந்தி தெரியுமான்னு கேட்பாராம். அதே மாதிரி விஜயை பார்த்து கேட்க மாட்டாராம், உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா எப்படி நீங்க கண்டனம் தெரிவிப்புன்ட்டு. அதற்கு பதிலாக தற்குறி மலைக்கு பதிலாக மோடி அவர்கள் கட்சிக்குள்ள இருக்கிற விஜயதாரணி அவர்கள் கேட்பாராம். ஏன் இப்படி? ஏன்னா இதெல்லாம் எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு என்டர்டைன்மெண்ட் கூட்டணிங்க. நாளைக்கு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி அமைச்சிக்க வேண்டிய இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். அப்படி வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சின்னு எப்படி இருக்க முடியும்? இருக்கவே முடியாது. அதனால தான் பாருங்க நாங்கள் முறைக்கிற மாதிரி ஆள் வச்சு எங்கள் கட்சிக்குள்ளவே ஆள் வச்சு முறைக்கிற மாதிரி முறைப்போம். எங்கள் முறைப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களையும் நீங்கள் திருப்பி முறைக்கிற மாதிரி முறைச்சிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம எல்லாருமே பாருங்க ஒரே குட்டையில் ஓடின மட்டைகளாக களத்துக்கு வந்துருவோன்ற ஒரு பிளான், மெகா பிளான் தான் பாருங்க இவங்களுக்குள்ள போயின்னு இருக்கு. அந்த பிளான் தான் இதை போல வந்து நிற்கிற பிளான். அப்படியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, எங்களெல்லாம் ஒரே குட்டையில ஓடின மட்டைகளாக வேற யாரையும் நீங்க சொல்லிக்கோங்க. எங்க தலைவர் விஜய் அவர்களை குறித்து நீங்க சொல்லாதீங்க. அவர் யார் தெரியுமா? பனையூர் பண்ணையார். என்ன நீங்க கண்டனம் தெரிவிக்கல நீங்க சொல்றீங்களா? அதான் பாருங்க, இந்த கண்டனம் தெரிவிக்கிறதுல கூட பாருங்க ஸ்பெஷல் இடத்துல இருக்க போறாராமா. ம் எப்படிங்க? இப்ப பாருங்க, பாதிக்கப்பட்டவர்களை பனையூருக்கு பனையூர் இல்லத்துக்கு வரவழைத்து பண்ணையார் எப்படி உதவி செய்தாரோ அதே போல நாங்க தேடி போய் கண்டனம் தெரிவிக்கணும் அவசியம் கிடையாதுங்க. இப்ப யாரு பேசுனாங்களோ அவங்களையே அமித்ஷா அவர்களே பாருங்க பனையூருக்கு வரவழைத்து வரவழைத்து உட்கார வச்சு நேருக்கு நேராக பனையூர் பண்ணையார் எப்படி கண்டனம் தெரிவிக்க போறான்றதை எல்லாரும் கைத்தட்டி ரசிச்சு பாருங்க எல்லாரும்ன்றாங்க. அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது இந்த சம்பந்தியும் சம்பந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி இவங்க எல்லாருமே ஒரே குட்டையில ஓட்டின மட்ட கணக்கா இருக்கிறது கூட பாருங்க ஒட்டுமொத்தமா வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சுன்ற ஒரு உண்மை உண்மை அப்படியே இருக்கட்டும். ஆனா பாருங்க இந்த சொர்க்கம் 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 சொர்க்கம்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த சொர்க்கம் எங்கெங்க இருக்கு? பேசும் ஆற்றலை இழந்தவர்களின் மூளையில மூளையில் மின் முனைகளை பொருத்தி அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க, அவங்க என்ன பேச நினைக்கிறாங்கன்றதை கண்டறிவதற்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
How do you feel?
The implants are in areas of the brain that are related to speech, and when she's trying to say something, the neurons in those areas have certain patterns of firing that our electrodes are picking up on.
How significant is this research for Pat, patients with A L S?
I think it gives them hope that one day there, there could really be a device that allows them to.
அவங்கள பொறுத்த வரைக்கும், பேசும் ஆற்றலை இழந்தவர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த கண்டுபிடிப்பு தான் அவங்களுக்கு சொர்க்கம். மனசுக்குள்ள இருக்கிறது எதையுமே சொல்ல முடியல, நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறது எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறோம், ஆனால் சொல்ல முடியல, சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த விஞ்ஞானத்தின் மூலமாக நம்ம மனசுக்குள்ள என்ன நினைக்கிறோம் அப்படின்றத புரிய வைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த புரிய வைக்கிற விஞ்ஞானிகளின் கண்டுபிடிப்பு தான் இவர்களை போன்றவர்களுக்கு சொர்க்கம். ஆனால் அம்பேத்கர் பெயரை சொன்ன நேரத்தில் அந்த அளவுக்கு பகவான் பெயரை சொல்லியிருந்தா ஏழு பிறவிகள் சொர்க்கத்தை அடைஞ்சிருக்கலாம்னு சொன்னாங்க இல்லைங்களா? இவங்க காட்டுற சொர்க்கம் இதுதான்.
System of mirrors and a brass pipe that's installed on the Ram Mandir, with the main mirror on the top floor on the terrace. The sun rays fall on top of that mirror. The rays of the sun are reflected ninety degrees into a brass pipe.
Pipe மற்றும் கண்ணாடிகள், இந்த பைப்பு மற்றும் கண்ணாடிகளை கொண்டு சூரிய ஒளியை டைரக்டா பாருங்க ராமர் சிலை மீது விழ வைக்கிற மிகப்பெரிய சாதனை தான் பாருங்க நம்ம இந்தியாவில பண்ணியிருக்காங்களாம். இந்த அளவே கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து பண்ற சாதனை கூட ஒரு ஓரமா இருக்கட்டும். ஆனா பாருங்க, இதுதான் நாங்க காட்டுற சொர்க்கம்னு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம சொல்றீங்களா சார்? முன்னாடிலாம் பாருங்க, பூமியில் நின்று கொண்டு நிலாவை பார்த்து அந்த நிலால என்ன இருக்குன்னு கேட்டா ஒரு ஆயா பாருங்க நிலாவுக்குள்ள உட்காந்து வடை சுட்டு குத்துனுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, அந்த நிலாவுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த வடை சுடுற ஆயா வடை சுடுற கதை பாருங்க வடை சுட்ட மாதிரியே போயிடுச்சு. இப்பதான் பாருங்க பூமியிலேயே வடை சுட ஆரம்பிச்சிட்டாங்களே எக்கச்சக்கமா. அப்புறம் பூமியிலேயே நிறைய பேர் வடை சுடுறதுக்கு இருக்கும்போது நிலாவில் ஏன் இருக்கணும்? இருக்கவே வேண்டாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி பாருங்க, சொர்க்கம் எங்க இருக்குன்னு கேட்டா வானத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, வானத்துக்கு இப்ப போக ஆரம்பிச்சிட்டாங்களே, இந்த ஸ்பேஸ் ஸ்பேஸ் அங்கெல்லாம் பாருங்க விண்வெளிக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா? ரொம்ப நாட்களாக பாருங்க சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் திரும்பி வர முடியாம வானத்திலே இருக்காங்களாம், அங்கேயே மாட்டின்னு இருக்காங்களாம். அவங்க கிட்ட கேட்டு பாருங்களேன், ரொம்ப நாளா அங்கேயே இருக்கீங்களேங்க, சொர்க்கத்தை எங்கேயாவது நீங்க பாத்தீங்களான்னு சொல்லி. தப்பு கிடையாது, கேட்டு அடுத்த தடவை நாடாளுமன்றத்தில் சொல்லுங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.